நீங்கள் பெரிய மனுஷன்னா உங்களுக்கு நாலு பொண்டாட்டி இருக்கணும், ஒரு மூணு பாட்டி இருக்கணும், அப்போ தான் மரியாதை. எனக்கும் ஒரே பொண்டாட்டி, உங்களுக்கு ஒரே பொண்டாட்டினா அப்புறம் நீங்கள் எப்படி பெரிய மனுஷன் ஆவீங்க? எல்லாத்துக்குமே ரெண்டாவது பொண்டாட்டி இருந்து எல்லாத்துக்குமே இருந்து தெரிஞ்சு இருந்தவங்க தெரியாத இருந்தவங்க. geminiganesan இருந்தார், வந்து அவரோட பார்த்து போயார், வந்து அவங்களா வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. mgr கிட்ட வந்தவங்களாம் என்னன்னா, அவங்க அது வரலாம் ஐம்பது நூறுரூவா ஒரு படத்துக்கு வாங்குறாங்கன்னு வச்சுங்க. mgr கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னாக்கா mgr படத்தில் நடிக்கணும். அதனால தான் உளுந்து பிடிச்சிட்டு ஓடினாங்க. savithiri ஒரு பிரபல நடிகையாக இருந்ததுனால ஒவ்வொரு விஷயமும் வந்து பத்திரிகை ஊடகங்கள் வந்து பெருசாக அலசப்பட்டுச்சு. அதனால அவர் பயந்துக்கிட்டே அவர் போனார். ஒரு தே ஒரு பொங்கல் அன்னைக்கு ரெகுலராக savithiri வீட்டில் தான் அவர் சாப்பிடுவார். அன்னைக்கு அவரால் அந்த வீட்டுக்கு போக முடியல. அந்த நடிகர் சங்கத்துக்கு பக்கத்துல இருந்து வரிசையாக ஒரு பதினஞ்சு பங்களாக்கள் அவங்களுக்கு எல்லாம் இது பண்ணிட்டு இந்த மாதிரி கடைசியில் ஏறத்தாழ பிச்சைக்காரிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. கவர்ச்சி நடிகை மாற ஆரம்பிச்சாங்க. மலையாள படங்களில் போய் ஆபாச படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. மாமனார் என்பவரின் தமிழ் எல்லாம் டப் பண்ணி போட்டாங்க. அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, நடக்கல. பெண்கள் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஜெமினி வில்லனா காட்டி தான் இந்த மகா நடிக்கிற படத்தை எடுத்தான். அந்த படத்தை பார்த்தபோது அந்த ப்ரொடியூசரோட செருப்பால் அடிக்கணும் இருந்தது. அந்த காலத்தை அது முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கும் நம்ம போய் கிடைச்சதுன்னா போயிடுறோம், கிடைக்கலங்களா யோகியமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் விஷயம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இருப்பவர் திரு drkantharaj அவர்கள். அவர்கிட்ட பல்வேறு சினிமா சார்ந்த விஷயங்கள் மற்றும் பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார். சார், நீங்கள் நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டீங்க, அதனால் இது கொஞ்சம் நமக்கு வித்தியாசமாக கரண்ட் ட்ரெண்டோட வச்சு பேசலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சார் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் இந்த நடிகர் அப்புறம் அங்கே மாறிட்டாங்க, இந்த நடிகை ஒரு அஃபேரு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ஒன்று போய்கிட்டே இருக்குல்ல. அன்றைய காலகட்டங்களில் அதெல்லாம் நிறையாவே இருந்துச்சா சார்? ஏன்னா இன்னைக்கு மீடி அப்படிங்களா?
எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிறது தான். ஆம்பளை பொம்பளைன்னு இருந்தது. ஆதாம் ஏவாள், இந்த பைபிளுக்கு பிரகாரம் ஆதாம் ஏவாளுக்கு தான் கீப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ். ஏன்னா ரெண்டே பேர் இருந்தாங்க.
ரெண்டே பேர்.
அதுக்கப்புறம் எல்லாமே தப்பு தான். புரியுதா?
அப்போ நிறையவே இருந்ததா சார்?
காலாகாலம் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு என்னங்க, லட்சுமிகாந்தனும் இந்து நேசன் ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார்.
அதனால தானே சார்?
அந்த காலத்தில் ந நடிகர் நடிகைகளை பற்றி மாத்திரம் இல்லாமல் ஊரில் இருக்கிற பெரிய பிரபலங்கள் பணக்கார வீடுகளை பற்றியெல்லாம் கிச்சு கிச்சு எழுதி தள்ளிட்டார். அதெல்லாம் தானே கொலை பண்ணி தள்ளிட்டாங்க. கொலை பண்ணாங்க.
ஓ, அதனால தான் தியாகராஜ பாகவதர் இல்லை உள்ளே போங்க.
அது யார் யாரோ பண்ணாங்க. மாட்டினது Thyagaraja Bhagavathar, N S Krishnan, Pachaiyappa studio Sriraman Naidu, மூணு பேர் தான் மாட்டாங்க.
ஓ,
மூணு பேர் தான் ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அப்புறம் வந்து லண்டன் வரல போய் அவ அன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து லண்டனில் தான் இருந்தது. அதனால் லண்டனில் போய் இது பண்ணி எத்திராஜ் எத்திராஜ் காலேஜ் இருக்குது, அந்த அவர் தான் போய் வா வாதாடி இது பண்ணார். அப்போவும் வந்து பிரிவி கவுன்சிலில் வந்து இவங்களுடைய சேவையெல்லாம் பார்த்து அவங்க வழக்கில் ஜெயிச்சு வரல, அவங்க வந்து கருணையினால் விடலாங்கிற மாதிரில அதில் தான் வந்தாங்க.
கருணை அடிப்படையில்
ஆனால் இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அவர் அவர் தான் அந்த ஃபேமஸ் வரிகள் எழுதினவர். உன் ஒரு வாரத்தில் பதிலளிக்காவிட்டால் உன் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறுங்கிற லாங்குவேஜ் அவர் தான் உருவாக்கணும் இந்த லட்சுமிகாந்தன்.
அவர் தான் உருவாக்குனார்.
அது அன்னையிலேருந்தே இருக்குது, எல்லா காலத்திலும் இருக்குது.
இல்லை சார், இப்போ என்னன்னா எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, சிலர் வந்து இந்த அமைதிப்படையில் வர சத்யராஜ் மாதிரி சிலர் வந்து அன்றைய காலகட்டங்களில் யாராவது ஒருத்தவங்க ஒரு நடிகையோ இந்த மாதிரி வந்து அவங்கள வச்சுட்டு அதுக்கடுத்து முன்னேறி வருவாங்க இல்லையா, நிறைய நடிகர்கள் அந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு பேச்சு வழக்கில் என்னன்னா, mgr அவர்கள் ஜானகி அம்மா அப்போ புகழ்பெற்ற நடிகையாக இருந்த காலகட்டத்தில் அப்படியே அவர் அப்போ தான் வந்துக்கிட்டு இருந்தார், அவங்க சரசரன்னு வளர்ந்தாங்க, டக்குன்னு அவங்க வந்துட்டாங்க அப்படின்லாம் ஒன்று பேசுகிறாங்க. இது மாதிரி யாராவது ஒருத்தவங்க இதுக்காக முன்னேறணுன்றதுக்காகலாம் வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிட்டோம்
mgr ஜானகி வந்து அவங்க வரிசையாக மூணு படங்களில் தொடர்ந்து நடித்தாங்க. மர்மயோகி, மருதநாட்டு இளவரசி. மருதநாட்டு இளவரசியில் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் காதல் வந்தது. மர்மயோகியில் அது பெருசாக வளர்ந்தது, கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
அப்படிங்களா?
ஐயா அது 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 அன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. அதில் என்னன்னாக்கா ஜானகி அம்மா வந்து ஏற்கனவே திருமணம் ஆனவங்க, குழந்தை இருந்தது, குழந்தையோடு அவரை ஏற்றுக்கிட்டார்.
ஓகே, சுரேந்திரன் இல்லையா? சுரேந்திரன், ஆமாம்,
கணபதி கணபதி பட்டு அவருடைய மனைவி தான் அவங்க. இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவரை கணவனாக ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு சுரேந்திரன் அவருடைய மகன் வந்து இவரை தந்தையை ஏற்றுக்கிட்டார். கணபதி பட்டை விட்டுட்டார்.
சரி சார். ஆனால் அந்த பைகேமின்னு சொல்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இரண்டு திருமணங்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே அது நம்ம முதல்ல இல்லை, பட் அன்னைக்கு அதை அக்செப்ட் இல்லை.
இல்லை அன்னைக்கு அதுதாங்க பெரிய மரியாதை. நீங்கள் பெரிய மனுஷன்னா உங்களுக்கு நாலு பொண்டாட்டி இருக்கணும், ஒரு மூணு பாட்டி இருக்கணும், அப்போ தான் மரியாதை.
என்ன சார் இது?
எனக்கும் ஒரே பொண்டாட்டி உங்களுக்கு ஒரே பொண்டாட்டினா அப்புறம் நீங்கள் எப்படி பெரிய மனுஷன் ஆவீங்க?
ஓ, இதெல்லாம் வேற இருக்கு.
என்ன அப்புறம் உங்கள் ஊர் கௌரவம் அதுதானே.
ஜமீன்தாரி நடைமுறையோட ரொம்ப மோசமா இருக்கும்.
ஜமீன்தாருக்கான ஜமீன்தார்னா அதுதாங்க அர்த்தம். அவருக்கு என்னப்பா அந்த ஊர் ஜமீன்தார தெரியுமில்ல, அந்த இவோ அந்த தேவதாசி அவர் அவ வச்சிருக்காரு அப்படி. அதெல்லாம் பெரிய விஷயம். தில்லானா மோகனாம்பாள் படம் பூரா தானே. உள்ளூர் மைனர் உள்ளூர் மைனர் வந்து இது பண்ணுவான் முதல்ல, அப்புறம் பெரிய ஜமீன்தார் ஒருத்தர் வருவார்.
சரி, ம் ம்
உடனே தில்லா மோ மோகனாம்பாளுடைய அம்மா வந்து ஜமீன்தார்கிட்ட போவா.
ஜமீன்தாரி,
அப்போ வந்து ஒரு குறுநில மன்னராக இருக்கிற ஒரு சமஸ்தான இவர் வந்து கிட்ட வந்தோடனே ஜமீன்தார் அடித்து ஓட்டிடுவான். அதுதான் கதை. ஆனால் அவ மோகனாம்பாள் வந்து தன்னுடைய இனத்தை சேர்ந்த நாதஸ்வர வித்வானா அவ காதலிக்கிறான். அதுதான் கதை.
ஓகே,
அதெல்லாம் அந்த காலத்தை அது முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம போய் கிடைச்சதுன்னா போயிடுறோம், கிடைக்கலங்களாம் யோகியமாக பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் விஷயம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம இது சொல்கிறோம்ல சார், இப்படி சொல்லும் போதேவும் ஆல்ரெடி அவருக்கு இரண்டு திருமணம், அதுக்கு அடுத்து வந்து ஜானகி அம்மா உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது அடுத்து வந்து இப்போ ஜெயலலிதா அப்படிங்கிற ஆயிரத்தில் ஒருவனில் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கப்புறம் அந்த காதல் எப்படி அதுக்குள்ள திரும்ப வந்து?
காதல் கீதல்லாம் சொல்ல முடியாது. அவங்க என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அவருடைய அவருடைய படங்களில் பூராத்திலையும் இது பண்ணி அவங்களுடைய எம்ஜிஆர்கிட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நடிப்போடு அவர் நிறுத்த மாட்டார். தன்னோட நடிக்கிறவங்க எல்லாத்துக்கும் த ஒரு ஒரு அளவுக்கு பணம் கொடுக்கணுன்றதுல குறியா இருப்பார். அதனால தான் எம்ஜிஆருக்கு மரியாதையை.
ஓ
இப்போ சிவா சிவாஜி எல்லாம் இருக்காங்க, அவர் நடிக்கிறதோட போயிடுவார், வேத்த அதை பற்றி கவலையே பட மாட்டார்.
மற்ற நடிகர்கள்லாம் பணம் கொடுத்தாங்களா, அவங்களுக்கு இது பண்ணாங்களா, செட்டில் பண்ணாங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டார். தன்னுடைய தொழில் நடிப்பு சொன்னவதான் வந்து நீ சொன்ன மாதிரி நீ சொன்ன நேரத்தில் வந்துடுவார். அது ஒர்க்க வேலை விஷயத்தில் mgr ஆகட்டும் சிவாஜி ஆகட்டும் பிசுரே சொல்ல முடியாது. ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா அஞ்சே முக்காலுக்கு ரெடியாக வந்து செட்டில் உட்காந்துருவார். மாற்ற சைடு ஆர்டிஸ்ட் எல்லாம் அதுக்கப்புறம் வருவான், மேக்கப் போட்டு வந்து உள்ள உட்காந்துருவாங்க, மேக்கப் போட்டு வந்துடுவாங்க.
மேக்கப்போட உள்ள வந்து உட்காந்துருவாங்க.
அதுதான் அவங்களுக்கு இருந்த விசேஷம். அதனால தான் தைரியமாக இருக்கும். சிவாஜி கிட்ட வந்து கால் சீட் தகராறு இருக்காது, mgr கிட்ட அது ரொம்ப அதிகம் இருக்கும்.
ஓ,
இதெல்லாம் பா வந்த விஷயம். ஏன்னா சிவாஜியுடைய தம்பி சண்முகம் கொடுத்த கால் சீட்டை தவறாமல் கொடுத்துருவார். அதனால தான் அவரால் முந்நூறு படங்களுக்கு மேலே நடிக்க முடியுது. மிக அதிகமான படங்கள் mgr நடித்தார். வசூலில் பெரிய படங்கள் இருந்தாலும் அதிகப்படியான படங்கள் எடுத்தீங்கன்னாக்கா சிவாஜி தான் முந்நூறு படங்களுக்கு மேலே நடித்தார்.
நூறு படங்களுக்கு மேல.
காரணம் அந்த சின்சியரிட்டி.
ம்.
எல்லாத்துக்குமே ரெண்டாவது பொண்டாட்டி இருந்து எல்லாத்துக்குமே இருந்து தெரிஞ்சு இருந்தவங்க தெரியாத இருந்தவங்க. geminiganesan இருந்தார், வந்து அவரோட பார்த்து போயார் வந்து அவங்களா வந்து சேர்ந்துக்கிட்டாங்க.
ஆ
அவரா அவராக போய் சேர்ந்தது யாருமே இல்லை. அவர் இந்த திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அஃபிஷியல் திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஜெமினி ஸ்டூடியோவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போவே புஷ்பவல்லிங்கிற நடிகை அவரை இது பண்ணி கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் நடிகை ரேகா, ஹிந்தி நடிகை ரேகா.
இந்தி நடிகை ரேகா
அது அதுக்கப்புறம் தான் ஒரு பாப்ஜிங்கிற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க. ஆனால் யாருக்கிட்ட என்ன வாழ்க்கை நடத்தினாலும் தன்னுடைய அஃபிஷியல் மனைவியான பாப்ஜி குடும்பத்தோட தான் அவர் கடைசி ஊரில் இருந்தார்.
கடைசி வரைக்கும்
யாரையும் அவங்க மற்றவங்க, ஆனால் மற்றவங்க எல்லாத்துக்கும் அத்தனை குழந்தைகளுக்கும் அவர் வந்து சப்போர்ட்டாக நின்னார். savithiri ஜெமினிக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் கொடுத்தாங்க, உதாசீனப்படுத்தலாம் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த அம்மா இறந்த உடனே அந்த பையன் அனாதையா நின்ற போது ஊட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவனை என்ஜினியரிங் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி லண்டனுக்கு அனுப்பிச்சார். அந்த பொறுப்பெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டார். அது மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் சினிமா உலகத்தில் இருக்கு. அதே மாதிரி தான் mgr கிட்ட வந்தவங்களாம் என்னன்னா, அவங்க அது வரலாம் ஐம்பது நூறுரூவா ஒரு படத்துக்கு வாங்குறாங்கன்னு வச்சுங்க, mgr கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும்.
நூற்றி ஐம்பது ரூபா.
அது மாதிரி. அதனால் ஒரு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னாக்கா mgr படத்தில் நடிக்கணும். அதனால தான் உளுந்து பிடிச்சிக்கிட்டு ஓடினாங்க.
இப்போ அதுலேயே சார் அது நம்ம கேட்கலாமான்னு யோசிச்சு இருந்தாலும் கேட்டுறேன். இன்னைக்கு இந்த நடிகைகளுக்கு நிறைய பேர் அடிச்சுக்கிறாங்களே, அப்போ அன்னைக்கு வந்து யாரோ ஒரு நடிகை இன்னொரு நடிகருடைய ஒரு காதல் வயப்படுறாங்க அப்படின்னும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னொரு நடிகருக்கும் அவங்களுக்கும் ஒரு காதல் அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ தொழில் ரீதியான போட்டி ஒரு வெஞ்சன்ஸாக மாறி நிறைய பிரச்சனைகள்லாம் உள்ள நடந்திருக்கும் தானே?
அதுதான் savithiri விஷயத்துல தான் நடந்தது.
அப்படிங்களா?
ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, savithiriக்கு மார்க்கெட் இருந்து ஜெமினிக்கு உளுந்து போயிட்டார்.
ஓகே,
savithiri அவங்கள உதாசீனப்படுத்திட்டு போயிட்டாங்க, விட்டடிச்சிட்டு போயிட்டாங்க.
விட்டுட்டு போயிட்டாங்க.
ஜெமினி savithiri பார்க்க போகணுன்னாக்கா சில முக்கியமான ஆட்களை கேட்டுக்கிட்டு தான் அவர் உள்ளே போக முடியுங்கிற அளவுக்கு அதெல்லாம் நிறைய உண்டு.
குறிப்பா சந்திரபாபு சார் அதுல ரொம்ப
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இப்போ அதெல்லாம் சொன்னாக்கா விசாகா கமிட்டி அது இதுன்னு வந்துடுவாங்க. அதனால் அது இதெல்லாம் மறைக்க இப்போ வந்து மறைக்க பார்க்குறாங்க. என்னத்துக்கு மறைக்கிறாங்கன்னு தெரியல. அது மாதிரி அவ அப்படி போனதுக்கு அப்புறம் தான் ஜெமினி வெறுத்து போய் விட்டுட்டார். விட்டுட்டு இப்போ இது ஏன்னா savithiri ஒரு பிரபல நடிகையாக இருந்ததுனால ஒவ்வொரு விஷயமும் வந்து பத்திரிகை ஊடகங்கள் வந்து பெருசாக அலசப்பட்டுச்சு. அதனால் அவர் பயந்துக்கிட்டே அவர் போனார்.
ஒரு தே ஒரு பொங்கல் அன்னைக்கு ரெகுலராக savithiri வீட்டில் தான் அவர் சாப்பிடுவார். அன்னைக்கு அவரால் அந்த வீட்டுக்கு போக முடியல. அந்த அம்மா அலோவ் பண்ணல, கிட்டே சேர்த்தல. இந்த அம்மாளுக்கு மார்க்கெட்டு உளுந்து ஒன்றும் இல்லாமல் போன உடனே சுற்றி இருந்த சொந்தக்காரர்கள் பூரா சுரண்டி தின்னு ஒழிச்சு கட்டிவிட்டானுங்க. ஹபீபுல்லா ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அந்த நடிகர் சங்கத்துக்கு பக்கத்துல இருந்து வரிசையாக ஒரு பதினஞ்சு பங்களாக்கள் அவங்களுக்கு அத்தனையும் போச்சு, அத்தனையும் போச்சு.
ஆம் அத்தனையும் போச்சு.
எல்லாம் இது பண்ணிட்டு இந்த மாதிரி கடைசியில் ஏறத்தாழ பிச்சைக்காரிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. கவர்ச்சி நடிகை மாற ஆரம்பிச்சாங்க. மலையாள படங்களில் போய் ஆபாச படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் நிற்கல, ஆபாசமாக நடிச்சு பார்த்தாங்க, அது ரசிகர்களை ஏற்றுக்கல. எல்லாம் முடிஞ்சு போச்சு. மாமனார் என்பவரின் தமிழ் எல்லாம் டப் பண்ணி போட்டாங்க.
ஆ
அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, நடக்கலை. அந்த அஃபிஷியலாக திருமணம் நடந்ததே வந்து சேலத்தில் தான் எல்லாமே செட்டில் ஆச்சு. அது இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வீட்டுக்கு வீட்டில் தான் அந்த செட்டிலே வந்தது.
அப்படிங்களா?
ஆமாம், சேலத்தில் ரிகர்சல் ஹாலுக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடு.
ஓ. ம்
அது நடிகர்கள்லாம் ஏற்று அப்படி நடுப்பத்தில் ரோடு இருக்கும், அதை ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன வீடுகள் இருக்கும். அதில் தான் நடிகர் நடிகைகள்லாம் தங்கியிருப்பாங்க. அது மாதிரி எங்கள் காம்பவுண்டுக்கு எதிர்த்து அப்படி இருந்த வீட்டில் தான் savithiri, அவங்க அப்பா சௌத்ரி, அவங்க அக்கா குண்டூர் மாலத்தின் பேர், அவங்க மூணு பேர் அந்த வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பான்னு சொன்னாங்க. அப்புறம் கேட்டாங்க அவர் வளர்த்தவர் தான், அவர் அப்பா இல்லைன்னாங்க. அது வேற விஷயம். ராத்திரி ஆச்சுன்னா குடிப்பார். குடித்தா அங்கெல்லாம் பக்கத்தில் வந்து ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கபாளையம்னு ஒரு இடம், அதில் அடித்தட்டு மக்கள்லாம் வச்சுக்கிறாங்க. அவங்கெல்லாம் அப்படி நடிகை நின்று பார்ப்பாங்க இல்லையா? அப்படி நின்றும் போது ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு ரகளைக்கு போயிட்டார். ரகளைக்கு போயிட்டாக்கா அவங்கெல்லாம் அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ம்
அடிக்கிறதுக்கு வந்தாக்கா அந்த இந்த பொண்ணு பயந்து போய் நேராக எங்கள் வீட்டுக்கு ஓடி வந்துருச்சு.
ம்
ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டுக்கு ஓடி வந்துருச்சு. வீட்டுக்கு ஓடியா குண்டூர் மாலத்தி அந்த பொண்ணு ரெண்டு பேரும் ஓடியாட்டாங்க. எங்கள் வீட்டில் இருந்த ஆளுங்கள்லாம் இது பண்ணி அதுக்குள்ளார மாடத்தெரு ஆளுங்கள்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் செட்டில் ஆகி அடிக்கிறவரெலாம் அவங்கெல்லாம் உதைக்கிறவரெலாம் போயிட்டாங்க. அப்புறம் வந்து மாடத்தேட்டர் ஆளுங்களும் எங்கள் ஆளுங்கள்லாம் சேர்ந்து இது பண்ணாங்க. செட்டில் ஆகின உடனே இந்த அம்மா பயந்துக்கிட்டு, அப்போ டிஆர்எஸ் வீடு பக்கத்தில், டிஆர் சுந்தரம் வீடு, மாடத்தேட்டர் அதிபர் அவர் வீடு பக்கத்தில், அவர் உடனே வந்துட்டார். எங்கள் வீட்டில் தான் பேசினாங்க. பேசும்போது எனக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னதெல்லாம் அந்த அம்மா சொல்லிச்சு. ஜெம் ஜெமினி தான் ஹீரோ. மகேஸ்வரிங்கிற படத்தை டைமில் தான் அது நடந்தது.
சரி சரி.
ஜெமினிக்கு ஃபோனை போட்டு உடனே வர சொன்னாங்க. அவர் மறுநாள் காலைல வந்துட்டார். வந்துட்ட உடனே எல்லாம் பேசி, அப்போ வந்து சரி உனக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நீ என்னுடைய பேரை வந்து கணவர் கணவர்கள் மாதிரி நீ போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் savithiri Ganesh அப்படின்னு பேரை போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு அனுமதி கொடுத்துட்டார். கணவனா நீ இது பண்ணிக்கிறேன், நான் உன்னை மெயின்டைன் பண்ணுறேன். அப்படி தான் அந்த அம்மா வந்து தானாக வந்து தான் அடைக்கலம் போகுது.
ம் ம்
அப்படி வந்த ஒரு ஆடு தனக்கு செல்வாக்கு வந்தோடனே காலை வாரி விட்டாங்க. அது மாதிரி ஜெ ஜெமினியை வந்து போட்டு கழுத்தறுத்த பெண்கள் நிறையா இருக்காங்க.
நிறைய இருக்காது.
இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. இதெல்லாம் தாய் குலத்துக்கு ஆதரவாக இருந்த காலம் ஒரு காலம். என் பெண்கள் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஜெமினி வில்லனா காட்டி தான் இந்த மகா நடிக்கிற படத்தை எடுத்தாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த படத்தை பார்த்தபோது அந்த ப்ரொடியூசரோட செருப்பால் அடிக்கணும்னு இருந்தது.
உங்களுக்கு நெருங்கின பழக்கம் இல்லையா சார் ஜெமினி சார்?
ஜெமினி கடைசி காலத்தில் என்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தார், ரொம்ப நெருக்கமாக இருந்தார். பல விஷயங்களை என்கிட்ட கேட்பார்.
அப்போது அவருக்கெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் பயந்துருப்பார்ல. இப்போ சொந்த வாழ்க்கை, cinema, A one A two A த்ரீன்னு மூணு பேர் இந்த இடத்துல அந்த சரி.
சொந்த வாழ்க்கை என்கிட்ட நிறைய பகிர்ந்திருக்கார். சிலதெல்லாம் அவன்கிட்ட பச்சையாக கேட்பார், யாரா அது அப்படிம்பாரு. அப்புறம் சொல்லுவார், இந்த இந்த படத்துல இருந்தா இந்த அவளாடா அது. அந்த அளவுக்கு ஜெமினி மாதிரி ஜென்டில்மேனை பார்க்க முடியாது, ரொம்ப ஜென்டில்மேன். அதனால
அதே மாதிரி ஜெ ஜெமினி சார் மாதிரியும் இப்போ ஜெய்சங்கர் சாரும் உங்களுடைய நெருங்கிய நண்பர்.
அதே தான் ஜெய்சங்கர் ஜெமினி நான் சொல்றேனே. ஜெய்சங்கர் வந்து படிக்கிற காலத்தில் அவங்க அப்பா வந்து மேஜிஸ்ட்ரேட்டு, சேலத்தில் தான் இருந்தாங்க. அவங்களும் சேலத்தில் எதிர் வீடு, எதிர் வீட்டில் கீழ் வீட்டில் இருந்தாங்க, மேல் மே மேல் வீட்டில் சொ வீட்டு சொந்தக்காரர் இருந்தாங்க, கீழ் வீட்டில் இருந்தார்.
ஓ,
அவங்க அப்பா மேஜிஸ்ட்ரேட்டு, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கம், எதுனாலும் வருவாங்க. சேலத்தில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தார், இந்து மகாஜன ஸ்கூல்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் கொ குதிரை வண்டியில் போவோம். அப்போ எங்கள் கூட அடிக்கடி வருவார், அவரும் வருவார். அப்போ பழக்கம், அப்போயே பழக்கம். அவர் நடிகர் ஆனதுக்கு பிறகு நான் ஷூட்டிங்கில் எதை யாரையோ பார்க்கறதுக்கு போனப்போ அவர் பார்த்தபோது இப்படி பார்த்தாரு, காந்தம் தானடா அப்படின்னாரு. ஜெய்சங்கர் மாதிரி இருக்குது, காந்தம் தானடான்னு உரிமையாக கூப்பிடுற அளவுக்கு இவருக்கு எப்படி தெரியும்? ஆமாம், நீங்கள் ஜெய்சங்கர் உங்களுக்கு என்ன எப்படி தெரியும்? ஏடா மறந்துட்டியா, சங்கரன்டான்னாரு. எந்த சங்கரன்? இந்து மகாஜன ஸ்கூல். ஆமாடா மறந்துட்டியா, கோயம்புத்தூர் லாட்ஜில் சுற்றிக்கிட்டு போனாடான்னு. அப்போ தான் தெரிஞ்சது அவர் இந்த நடிகர் வந்து ஜெய்சங்கர்னு. அப்புறம் எனக்கு அவருக்கு ரொம்ப நெருக்கம், ரொம்ப நெருக்கம். சாகர் எனக்கு ரொம்ப
இல்லை, ஜெய்சங்கர் சார் ரொம்ப டீசென்ட் ஃபெல்லோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி அவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ தயாரிப்பாளர்களும் சரி, ஸ்டண்ட் யூனியனும் சரி, நிறைய உதவிகள் பண்ணுறாரு, தயாரிப்பில் கஷ்டப்படுறேன்னா பண்ணுறாரு அப்படின்னு. அதே மாதிரி சக நடிகைகள்கிட்டையும் ஒரு மதிப்பாகவும் நடந்துக்குவார் அப்படின்ற கேள்விப்பட்டிருக்கோம்.
அதான், அதாவது படித்தவர்கள்னு வந்து எடுத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து ஒன்று எடுத்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன் ஒரு நடிகர் இருந்தார்.
ஆமாம்.
அவர் அந்த காலத்திலேயே எம்ஏ படிச்சுட்டு வந்தவர்.
ஓ,
அவர் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அவங்க அப்பாலாம் தெரிஞ்சவங்க. அவர் நாடக நடிகராக போயிட்டு அப்போ தான் எங்கள் அப்பா அவர் சத்தம் போட்டார், எம்ஏ படிச்சுட்டு என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னாரு. அந்த அளவுக்கு இருந்தது, அந்த அளவுக்கு உரிமையாக இருப்பார். அதே மாதிரி ஜாவர் சீதாராமன் ரொம்ப பெரிய படிப்பாளி. அவங்கெல்லாம் கிராஜுவேட்டாக படிச்சுட்டு வந்தவங்க, நாடக பின்னணி இல்லாமல் உள்ள வந்த ஆட்கள் அவங்கெல்லாம் ஒரு வேணை பாலச்சந்தர் படித்தார்னு சொல்ல முடியாது, ஒரு அதாவது ஒரு ஹை லெவல் அவங்க வித்வான்கள்.
வீணை எஸ் பாலச்சந்திரம் அப்படி தான் இல்லைங்களா? ம், வித்துவான்.
வித்வான்கள் சங்கீதத்தில் அவங்க அண்ணன் ராஜம்ங்கிற வந்து மிகப்பெரிய ஓவியம். ராஜம் பாணி பாணி ஓவியங்கள்னே ஒரு உண்டு, ஒரு ஸ்டைல் உண்டு.
ஓ,
அவர் சங்கீதத்தில் மாத்திரம் இல்லாமல் ஓவியத்திலேயும் அவங்க பெரிய ஆட்கள். அந்த மாதிரி புது புது கற்பனைகள்லாம் பண்ணி வரைஞ்சவர். ராஜம்பாணி ஓவியங்கள்னே பேர் ஆர்ட் ஆர்ட் ஸ்கூலில். அது மாதிரி அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல், அதாவது ஒரு வித்தகர்கள்.
பாலச்சந்தர் மாதிரி பன்முக வித்தகரை நீங்கள் பார்க்க முடியாது. அவரே இசையமைப்பார், அவர் நடிப்பார், அவரே கதை வசனம் எழுதுவார், அவரே டைரக்ட் பண்ணுவார், அவரே எல்லாமே அற்புதமான ஒரு.
இப்போ பார்த்தாலும் பொம்மை அந்த நாள்லாம் திரும்பி திரும்பி பார்க்குற மாதிரி.
நீங்கள் அந்த காலத்தில் இது நிஜமான ஒரு படம் வந்ததுங்க.
ம்.
அந்த படம் தான் பின்னாடி கல்யாணராமன் எடுத்தாங்க.
ஓ ஓ ஓ.
அது அது அப்படியே எடுத்தாங்க. அதில் தான் இப்போ அந்த சிம்பனி கிம்பனிலான்றாங்களே அதெல்லாம் அந்த படத்தில் போட்டார். அதாவது ஒரு ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர். அண்ணன் வந்து லண்டனில் படிக்கிறவன், லண்டன் ஸ்டைலு எல்லாம் அமெரி அது அப்போ தான் வெள்ளைக்காரர்கள் ஆண்டுக்கிட்டு அப்போ தான் வெளியே போகிற நேரம். அப்போல்லாம் எல்லாமே சூட்டு கோட்டில் எல்லாம் எல்லாம் நம்மளை வெள்ளைக்காரர் தான் நம்ம நினச்சிக்கிட்டோம். அதில் இருந்ததுனால லண்டனில் படித்தோன்னா லண்டனில் வந்து ஒரு செட்டு வந்து அவரை கொலை பண்ணி போட்டுடுறாங்க, அண்ணனை கொலை பண்ணிடுறாங்க. அவர் ஆவியாக இங்கே வர்றார். அண்ணன் பேர் வந்து மாது, தம்பி பேர் வந்து கோபால். கோபால் வந்து ஒரு கர்நாடக வித்துவான், சங்கீத வித்துவான். வந்து இந்த மாதிரி என்னை கொன்னுட்டாங்கன்னா நான் உங்களை பழி வாங்கணும், நான் உன் உடம்புல பூந்துக்குவேன், உன் உடம்பை பயன்படுத்தி, ஏன்னா நான் வந்து திருப்பி வர முடியாது, உன் உடம்பை பயன்படுத்தி அவங்கள பழி வாங்குவேன், நீ என் உடம்புக்குள்ளார எப்படி போருவேன், என் பேர் மாது, நான் நீ வந்து மான்னு இழுத்து சொன்னீங்கன்னா நான் உன் உடம்புக்குள்ளார பூந்துருவேன், அப்புறம் நான் என்னுடைய ஆதிக்கத்தில் தான் நீ இருப்பேன்.
ம்.
அவ சரின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. கச்சேரி பாடுவார், சார சோர பஜனையே சித்திரோன்னு ஒரு பாட்டு, கர்நாடக சங்கீத பாட்டை பாடிக்கிட்டு இருக்கும்போது மா மா தா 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 மா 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 அப்படிம்பாரு. உடனே அப்படியே English, how I love you, how I love you, how I love you, opera singing, opera singing, symphony எல்லாம் பூந்து விளையாடுவார்.
ஹை பிச்
ரோமியோ அன்சாரியோ தயிர் வடையோ ரேடியோ விட்டு ஆட்டம் அந்த மாதிரி. ஆனால் இப்போ சொல்கிறாங்களே சிம்பனி கிம்பனி இல்லை, அதெல்லாம் அந்த காலத்துல பண்ணிட்டாங்க. அது அது அவர் அவர் அந்த ஆங்கில பாணி பாடல்கள்லாம் அவர் தான் குழந்தார் குழந்தார். அந்த அந்த படத்தில் மூணு பாட்டு அந்த மாதிரி மாறி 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 வர்றது எல்லாம் குழந்தார். இங்கிலீஷ் ஸ்டைலில் படம் எடுப்பார். அந்த ஸ்டைல் ஆஃப் பிக்சரைசேஷனே வித்தியாசம் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி.
இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி.
ரேஷமானுங்கிற ஒரு ஜப்பனீஸ் படம் தான் அந்த நாள்.
ஆ, அந்த நாள்
அந்த ரேஷமான வந்து தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி கதையை மாற்றினார்.
ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார்.
அது பிரமாதமாக அந்த ஒரிஜினல் ரேஷமான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது, அப்படியே வித்தியாசம்.
ஒரு நாள் இரவிலும் அதே மாதிரி தான் நிறைய விஷய வித்தியாசங்கள் இருக்கு.
ஆனால் அவருடைய டைரக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அது அந்த சொல்லாமல் சொல்லுவார். இந்த கொலையை பார்த்தது அந்த நட்சத்திரமும் அந்த சூரியனும் அந்த இருக்கிற இலை தலைகளுங்கிறது தான் தெரியுமே ஒழிய உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியாதுக்கு பிறகு தான் அவர் முடிப்பார். இதில் ஒரு முடிவை கொடுப்பார். அது மாதிரி பாலச்சந்தர்லாம் அந்த காலத்தில் இருந்தவங்க.
அப்போல்லாம் கிண்டல் பண்ணுவீங்களா சார் இந்த மாதிரி? இப்போ நான் முரளி சார் நாற்பத்தஞ்சு வயசுன்னு காலேஜ் ஸ்டூடெண்டாக நடிச்சிருக்காரு, அப்போ நாங்களாம் கிண்டல் பண்ணுவோம்.
நாங்கள் ரத்த திலகம் படத்தில் இன்னும் அந்த பசுமை நிறைந்த நினைவுகளை பாட்டு பார்த்து படத்தை பார்த்துட்டு சிரி சிரிக்காத நாளே கிடையாது. காலேஜ் ஸ்டூடெண்ட் என்னடா தாத்தா வயசில் வந்து காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே தான் mgr குமரி கோட்டத்தில் வந்து இந்த ஸ்டூடெண்ட்டு வருவார்.
கஷ்டம். அதெல்லாம் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் அந்த காலத்தில் இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தோம். ஸ்டூடெண்ட்டுக்கு அர்த்தமே இருக்காது.
ஸோ அதனால தான் அவங்க
இவங்க வந்தபோது தான் நாங்கள் வந்து எங்கள் எங்கள் மாதிரி இளைஞர்கள்லாம் அவங்க பின்னாடி போனதுக்கு காரணம் எங்கள் எங்கள் ஏஜ் குரூப் அவங்க தான் ரெப்ரசன்ட் பண்ணாங்க. அது ரவிச்சந்திரன் சுத்தமாக இவருக்காவது கொஞ்சம் அந்த சினிமா கிராப் இருக்கும், ரவிச்சந்திரன் அது கூட இல்லாமல் வந்தார். காதலுக்கு நேரமில்லை படம் வந்து எங்களுடைய கதையை எடுத்த மாதிரி இருந்தது. அதனால தான் அந்த ஓட்டம் ஓடிச்சது.
ஸோ அதனால அவங்க அப்போ சக பெண்கள் அந்த இளம் பருவத்தினர் அப்படின்னும் போது அந்த மரியாதை
அந்த டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நாடகத்திலிருந்து வந்தவங்க அந்த கூட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இந்த நாடகத்திலேயே இருந்து தெருக்கூத்துல இருந்து நாடகம் அது மாதிரி இருந்தவங்களாம் அவங்கெல்லாம் வந்து ஒன்றுக்குள்ளார ஒன்று வாழ்ந்து அப்படியே இருந்து கல்யாணம் பண்ணிட்டு அப்படி போனவங்கெல்லாம் இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து சினிமாவுக்கு டைரெக்டாக வந்தாங்க. இவங்க ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த செக்ஸ் விஷயத்தில் வந்து இவங்க வந்து அவ்வளோ டீப்பாக இருக்கலை.
இருக்குல்ல.
என்கிட்ட படுத்தாதான் உனக்கு சான்ஸுங்கிற மாதிரியான கட்டாயமெல்லாம் இவங்கெல்லாம் வந்தபோது இல்லாமல் போயிடுச்சு.
ஆனால் அந்த நாடக நடிகர்கள்ட்ட அது அப்பவுமே அந்த நடைமுறை பழக்கமாகவே இருந்திருக்கும் சார்.
ஆமாங்க, இப்போ கேபி சுந்தராம்பாளும் கிட்டப்பாவும் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேபி சுந்தரமாரும் சுந்தராம்பாள் ஔவையாரெல்லாம் நடித்தவங்க. அந்த மாதிரி கா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிச்சல்ல. சுந்தராம்பாள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, கிட்டப்பா ஐயர். பொருந்தா திருமணம் பெரிய ரகளையெல்லாம் ஆச்சு, கல்யாணம் பண்ணிட்டாங்க, குழந்தை இல்லை. ரெண்டு பேரும் நாடகத்தில் நடித்த போது திருமணம் ஆனது தானே அது. அது மாதிரி அப்போ வந்து தியாகராஜ பகவதற்கெல்லாம் வந்து நாடகத்தில் ஒரு ரெண்டு மூணு நாடகத்தில் நடித்தார். அவங்க கூட இருந்தவங்களோட தொடர்பெல்லாம் இருந்தது. அது மாதிரி பியூ சின்னப்பாவுக்கும் கண்ணாம்பாவும் ஒரு பெரிய காம்பினேஷனாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி மாதிரியே வாழ்ந்ததா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க
ஓ இப்போ இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் சார், இப்போ நமக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான நடிகைனா ஜெயலலிதா சொல்ல வேண்டிய. ஏன்னா இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா mgr, சிவாஜி கணேசன் இந்த சைடும் நாடக நடிகர்கள் கூடயும் நடிச்சிருக்காரு, இந்த ஜெய்சங்கர் சார், ரவிச்சந்திரன் சார் இவங்களோடையும் நடிச்சிருக்காங்க. அவங்கன்னா அவங்களுக்கு ஏஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் வைஸ் தான். ஆனால் அங்கேயும் சீனியர் ஆக்டர் கூடயும் நடிச்சிருக்காங்க, இங்கேயும் நடிக்கிறாங்க. இப்போ இவங்க நடிக்கும்போது கண்டிப்பாக காதல் வயப்படுறாங்க மற்ற விஷயங்கள் அப்படின்னும் போது அந்த சேம் ஏஜ் கேட்டகரின்னு ஒன்று வரும்.
அந்த டைமில் ஜெயலலிதா ஜெய்சங்கர் ஜோடி பெருசாக பேசப்பட்டுச்சு. எப்படி போடுவாங்கன்னா ரொம்ப விமர்சனத்தில் ஜெய ஜோடி,
இப்போ நம்ம கார்த்திக் ரேவதி ஜோடி
அந்த மாதிரி ஜெய ஜோடி அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு ஆரம்பத்தில் அவங்க அவங்களோட தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு ஸ்டார் அந்தஸ்து கிடைச்சது குமரி பெண் படத்தில் தான் கிடைச்சது. ரவிச்சந்திரன் ஜெயலலிதா ரெண்டு பேரும் வந்து ஸ்டாராக மாறினது அந்த படத்தில் தான் மாறினாங்க. அதுக்கு முன்னாடி நீயா யார் நீன்னு போடுற படங்கள்லாம் அவங்க நடித்தாங்க. ஜெய்சங்கர் ஜெய ஜெயலலிதா ஜோடி ரொம்ப பெருசாக இருந்தது, ரொம்ப பெருசாக இருந்தது. ரவிச்சந்திரன் வந்து அந்த மாதிரி விளையாட்டுல எல்லாம் அவர் இறங்கவே இல்லை. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் தங்கச்சியாக நடித்த ஷீலாவை வந்து அவர் மலையாள படத்தில் போய் நடிக்கும்போது அந்த ஷீலாவை ரவிச்சந்திரன் கல்யாணம் பண்ணிட்டார்.
அப்படியா?
ஆமாம், அவருக்கு பிறந்தது அந்த ஜார்ஜுங்கிற ஒருத்தர் வந்து இப்போ சீரியல்லாம் நடிக்கிறாரு, அவங்களுக்கு பிறந்தவர் தான் அதுவா அது. ஆனால் ஜெய்சங்கரை பொறுத்தவரையிலும் பல நடிகர்களோட கிசுகிசுக்கப்பட்டாலும் கல்யாணங்கிறது அந்த குடும்பங்கிறது ஜெமினி மாதிரியே தன்னுடைய மனைவியோட தான் இருந்தார், தன்னுடைய குடும்பத்தோட தான் இருந்தார்.
இல்லை, அவ்வளோ கிசு கிசுப்பட்டவர் கண்டிப்பாக. இப்போ ஜெயலலிதா ஜெய்சங்கர் ஒரு நல்ல ஜோடி அப்படின்னா, இப்போ நம்ம ஹாலிவுட்ல ஷாருக் கான் கஜோல் ஜோடி சூப்பர்ப்பா அப்படின்னும், இப்போ நம்ம ஊரில் கார்த்திக் ரவி ஜோடி சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு.
அது மாதிரி வந்தது. ஜெய்சங்கரும் ஜெயலலிதாவும் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையெல்லாம் பட்டாங்க. ஆயிரத்தி எழுநூறு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி யாரும் இவங்க கிட்ட எல்லாம் வரவே முடியலையா.
அது எதனால சார்?
அதுக்கப்புறம் அவர் அங்கே போனதுக்கு ஏங்க ஓ நீ நீங்களும் படம் எடுக்கிறீங்க, நானும் படம் எடுக்கிறேன், நான் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்றேன், நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்றீங்க, யாருக்கிட்ட வருவாங்க?
சில இடம் அப்போ அந்த இடத்துல பணம் தான்
அது ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் வச்சு படம் எடுத்தவங்களாம் நடுத்தர ப்ரொடியூசருங்க. mgr வச்சு எடுத்தவங்களாம் பெரிய கோடீஸ்வரன்.
பெரிய கூடி சொல்லுவோம்.
இப்போ பணம் எவ்வளோ வருது? பருவத்தையே பயிர் செய்யுங்கிறான். இந்த இந்த சினிமா சான்ஸ் எவ்வளோ நாள் இருக்கும்? அதனால தான் எல்லாம் அங்கே போயிட்டாங்க. அதனால தான் ஜெயலலிதா அதுக்கப்புறம் இதாகல.
இல்லை, அப்படிப்பட்ட ஜெயலலிதா மேடம் நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். பொதுவாகவே இந்த மூத்த நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட யாராவது ஒரு நடிகையோ இல்லை வேற யாராவதோ கால் மேலே கால் போட்டு உட்காந்தா கூட பிடிக்காது அப்படின்வாங்க. ஆனால் ஜெயலலிதா மேடம் யார் வந்தாலும் செட்டில் வந்தாலும் அவங்க கால் மேலே கால் போட்டு புக்கு படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, பெருசாக யாருக்கும் அந்த ரெஸ்பெக்ட் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னும் போது இது நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சார்?
தெரியாது. ஏன்னா அவங்க எப்பவுமே ஒரு ஒரு புக்கும் கையுமா உட்காந்துருப்பாங்க. செட்லேயே வந்து தனியாக ஒரு இடத்துல சேர் போட்டு தனியாக உட்காந்துருப்பாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் மாத்திரம் தான் பேசுவாங்க, இல்லாட்டி அவங்க அதிகமாக யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் அவங்க ஷூட்டிங்கில் நான் பார்த்தது வந்து தர்மம் எங்கேங்கிற ஒரு படத்தில் ஷூட் பண்ணும்போது நாங்கள் போக வேண்டியிருந்தது வாகினி ஸ்டுடியோவில். அப்போ போன போது என்ன அவங்களுக்கு தெரியும், எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸ் அவங்க. அதனால் அண்ணா எப்படி இருக்காருன்னு கேட்டாங்க. அப்போ அவங்க என்கிட்ட பேசின போது அந்த ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் இருந்தவங்களாம் ஆச்சரியப்பட்டு எப்படி உங்கள்கிட்ட உன்னை எப்படி தெரியும், இவங்க ஷூட்டிங் தெரிஞ்சால் நான் நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வந்தே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க சேலத்துக்கெல்லாம் வந்தபோது நிறைய பழக்கம் இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டேன். அது மாதிரி அது மாதிரி சில பேர்த்துக்கிட்ட தான் அவங்க பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் பேச மாட்டாங்க. செட்டில் கலகலன்னு இருக்கவே மாட்டாங்க, அவங்கக்கிட்ட யாரும் போக மாட்டாங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவங்க இருந்தாங்க.
ஆனால் அப்படிப்பட்டவங்ககிட்ட shobanbabu உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு அப்படின்னு ஒரு வதந்தி இன்னமும் உலாவிக்கிட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு அது உண்மையா இல்லை வதந்தி தான்
shobanbabuவோட அவங்க வளர்ந்தது அவங்க குமுதத்தில் ஃபோட்டோவோட கட்டுரை எழுதிட்டாங்க. ஃபோட்டோவோட போட்டு அவங்க சப்பா சா டைனிங் டேபிளில் உட்காந்து இப்போ சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இதில் கையாட்டிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அது உலகறிஞ்ச விஷயம்.
அப்படிங்களா?
ஆமாம், இப்போ shobanbabu சிலை இருக்குது, அது அந்த சிலையை அவங்க தான் வச்சதா சொன்னாங்க.
ஆமாம், மேத்தா நகர் அப்படிங்களா?
அந்த சிலைக்கு அவங்க தான் மெயின்டைன் பண்ணுறதா சொன்னாங்க.
ஓ, இதெல்லாம் எப்படி சார் இந்த இந்த கான்ட்ரவர்சிஸ்லாம் இப்போ இருக்கிற கான்ட்ரவர்சியோட கம்பேர் பண்ணும்போது அந்த கான்ட்ரவர்சியில் அப்போ எப்படி சார் மக்கள் எடுத்துப்பாங்க?
அன்னைக்கு இவ்வளோ மீடியாக்கள் இல்லைங்க. அன்னைக்கு இதுதான் வேலை எங்களுக்கு. அன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு துணி எடுக்க போகணுன்னாக்கா அந்த படத்தில் சரோஜா தேவி கட்டின அந்த படம் இருக்குதுங்கன்னு தான் கேட்பாங்க. உனக்கு என்ன படம் வேணும்னு கேட்க மாட்டாங்க. அந்த படத்தில் எங்கள் வீட்டு பிள்ளை ப படத்தில் கோரி பெண்ணின் உள்ளத்திலே பா பாட்டு சீனில் சரோஜா தேவி கட்டினாங்களே அந்த படம் இருக்குதுங்களான்னு கேட்பாங்க. இப்படி தான் நம்ம இருந்துக்கிட்டு இருந்தோம்.
ஓ ஓ ஓ
நடை உடை பாவனைகள்லாம் வந்து நடிகர்கள் நான் அன்னைக்கு வந்து சினிமா ஒரு குடும்பத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்தது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமா ஒரு ஒரு சினிமா அன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னாக்க மற்ற ஃபங்க்ஷன்லாம் நம்ம ஒதுக்கிட்டு போகிற அளவில் இருந்தோம். அந்த அளவுக்கு சினிமா டாமினேட் பண்ணிச்சு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிவி எல்லாம் பெருசாக வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எல்லா உலகத்திலையும் சினிமா எப்படி டிவி வந்து காலியாச்சு, எப்படி ஹாலிவுட்லாம் காலியாச்சோ அதே மாதிரி இந்திய பட உலகம் காலியாச்சு.
ரொம்ப நல்லது சார். நம்ம நாயர்களுக்காக நிறைய விஷயங்கள், அது கொஞ்சம் புது புது தகவல்கள்லாம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.